விஜய் அவர்கள் நடித்த ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்தது. அதுக்கு போய் தணிக்கை குழு கிட்ட சான்றிதழ் கேட்டால் தணிக்கை குழு கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச என்னுடைய மைண்டுக்கு என்ன தோணுதோ அதை சொல்கிறேன். ஏன் இழுத்தடிக்கிறாங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கு அப்படின்னா, சில விஷயங்கள் நமக்கு புரியுது. என்ன அப்படின்னா, விஜயோட அரசியல் வருகை சில அரசியல்வாதிகளுக்கு பிடிக்கல அப்படியும் இருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனநாயகன் படத்தில் நிறைய அரசியல் வசனங்கள் அரசியல்வாதிகளை தாக்கி பேசுகிறதா தகவல் வருது. ஜனநாயகன் படத்தோட ட்ரைலர் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த ட்ரைலரில் விஜய் பேசுவார் ஒரு வசனம்,
திரும்பி போற ஐடியாவே இல்லை.
ஐ ஆம் கம்மிங் அப்படின்னு.
ஐ ஆம் கமிங்.
இந்த வசனம் பல அரசியல்வாதிகளை எரிச்சல் அடைய செய்திருக்கு. நீங்கள் என்ன எனக்கு ப்ரெஷர் கொடுத்தாலும் நான் அரசியல் விட்டு விலக மாட்டேன், அரசியல் விட்டு போக மாட்டேன், நீ என்னை பயமுறுத்து என்னவோ பண்ணிக்க, நான் வந்து அரசியல் விட்டு போக மாட்டேன், வர்றது வர்றது தான் அப்படின்னு அழுத்தமாக சொல்கிறது தான் இந்த வசனம். அதே ட்ரைலரில் இன்னொரு விஷயம் நமக்கு தெரியுது. வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டுறவங்க யார்? நம்ம நாட்டினுடைய அரசியல்வாதிகள், எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் பெருமக்கள் தான் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போடுறாங்க. வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டவங்கள தான் வந்து விஜய் வந்து சங்கிலில் கட்டி, சங்கிலியில் ஒரு சங்கிலியில் கட்டி அடிக்கிறாரு, சாட்டையில் அடிக்கிறாரு. இவங்களாம் யாருன்னு நினைக்கிறீங்க? அரசியல்வாதிகள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் செய்கிறவங்க, இவங்களெல்லாம் அவர் வந்து விஜய் சாட்டையில் அடிக்கிற மாதிரி வசனங்கள் வந்தால் எந்த அரசியல்வாதி கடுப்பாகவும் இருப்பாங்களா? கோபம் வராமல் இருக்குமா? ஏன்னா நம்ம அரசியல்வாதிகள் யாரும் ஊழலே செய்யலை, லஞ்சம் வாங்கலை. எப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் நம்ம அரசியல்வாதிகள்? அவங்கள போய் அப்படி பண்ணுற மாதிரி ஒரு காட்சி வச்சா நம்ம அரசியல்வாதிகளுக்கு கோபம் வராமல் இருக்குமா? இதெல்லாம் அவங்களுக்கு பெருத்த கோபத்தை ஏற்படுத்திச்சு. கேப்டன் விஜயகாந்த் தன்னுடைய திரைப்படங்களில் அரசியல்வாதிகளை தாக்கி பேசாத வசனமாக விஜய் பேசிட்டாரு. இல்லை, விஜயை விட நூறு மடங்கு அரசியல்வாதிகளை தாக்கி விமர்சனம் செய்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருக்காரு.
எம்எல்ஏ கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் உடனே எகிரி குதிக்கிறியே, ஏழைங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவ்வளவு வேகமா ஆக்ஷன் எடுப்பீங்களா?
இது யாராவது மறுக்க முடியுமா? ஆனால் இன்றைக்கு விஜய் அரசியல் வருகையினால் கொதிப்படைந்த சில அரசியல்வாதிகள் வேற ஒரு காரணத்தை காட்டி இல்லாத பொல்லாத ஏதோ ஒரு காரணத்தை அவங்களே உருவாக்குறாங்க. உருவாக்கி ஜனநாயகன் படத்தை வந்து தடை செய்வதோ இல்லை அந்த படத்தை வெளியிடுவதற்கு காலதாமதம் செய்வதாலோ விஜயோடைய அரசியல் வருகையை தடுக்க முடியாது. இது ஏன் நான் அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, விஜயோடைய பேச்சிலே தெரியுது அவர் பின்வாங்குற ஆள் இல்லை, முன்ன வச்ச காலை பின்னாடி வைக்க மாட்டார். இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட டைட்டில் ஜனநாயகன். இவன் தான் என்னவோ ஜனநாயகன் பேர் வச்சிருக்கிறான் அப்படின்னா நாங்களாம் ஜனநாயகவாதி இல்லையா?
நாங்களாம் எங்கேருந்து வந்தோம் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி எழுப்பி அவங்களே ஐயோ ஜனநாயகன் பேரை வச்சுட்டானே, இவன் அரசியலில் முன்னாடி வந்துடுவானோ, இப்படியெல்லாம் பண்ணுறானே அப்படியெல்லாம் பண்ணுறானே அப்படின்ட்டு பட டைட்டிலும் சில அரசியல்வாதிகளை எரிச்சலடை செய்திருக்கிறது. இன்னும் பல காரணங்கள் இருந்தாலும் கூட விஜயுடைய அரசியல் வருகை தான் இந்த திரைப்படம் இப்போது வெளியிட முடியாததற்கு காரணமாக இருக்கிறது என்பது எந்த அரசியல்வாதியாலும் மறுக்க முடியாது, மனசாட்சி உள்ளவர்களாலும் மறுக்க முடியாது, அது மறைக்கவும் முடியாது. உண்மை வென்றே தீரும். அதனால் விஜய் ரசிகர்கள் பயப்பட வேண்டாம். ஜனநாயகன் கம்மிங்.